Hello aspirants, welcome to Sangeetha T N P S C. நாம் இந்த வீடியோவில் கா வெங்கடேசன் சாருடைய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்ற புக்கில் இருந்து நீதி கட்சி அப்படின்ற டாபிக் பற்றி கிளியர் ஃபுல்லாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த புக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாம்ஸ்லையும் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுது. நீதி கட்சியிலேருந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம புக்கில் இருக்கிறத கவர் பண்ணிவிட்டு அண்ட் புக்கில் வந்து கவர் ஆகாதது சிலபஸ் ஓரியன்ட் நமக்கு இந்த புக்கில் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கவர் ஆகுது. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நீதி கட்சி nineteen sixteen to nineteen twenty வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை பற்றி பார்க்கலாம். பேஜ் நம்பர் டூ ஃபார்ட்டி டூவில் இருக்குது. புக்கு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கன்னா கூட page number two forty two வந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் டூ ஃபார்ட்டி டூவில் இருக்குது, எயிட்டி த்ரீ. ஓகே, வந்துட்டோம். ம் ஓகே, பார்க்கலாம். நீதி கட்சி nineteen sixteen to nineteen twenty. நீதி கட்சி பார்த்திங்கன்னா வருங்கால திராவிட இயக்கத்துக்கான தத்துவார்த்த அடித்தள கட்டுமானத்தை அமைத்து கொடுத்தது அப்படின்னு வந்து ஆர் கண்ணன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கோர்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. இதோட முன்னோடி முயற்சிகள், அதாவது அரசாங்க ஆணைகள் பற்றி பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஆங்கில அரசாங்கம் ஒரு ஆணையை பிறப்பித்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு நிலை ஆணை. இந்த ஆணைப்படி அரசாங்க கீழ்நிலை பதவிகளுக்கான நியமனங்கள் ஒரு சில செல்வாக்குமிக்க குடும்பங்களின் ஏகபோக உரிமையாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கான பதவிகள் அம்மாவட்டத்தில் உள்ள பிரதான சமூகத்தினருக்கு கிடைக்குமாறு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக்கப்பட்டது. அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியிட்ட அரசாணையில் வந்து இந்த ரெண்டு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் கணக்கீட்டு மேற்பார்வையாளர் கோர்னிஷ் வந்து பின்வரும் பரிந்துரையை வந்து செய் செஞ்சுருக்கிறாரு. மொத்தம் மூணு பரிந்துரை செஞ்சுருக்காரு. ஒவ்வொரு பிரச்சனையும் பிராமண கண்ணாடி மூலம் பார்ப்பது அரசாங்க அரசியலுக்கு நல்லதல்ல.
ரெண்டாவது விஷயம், மிக அதிகமாக உள்ள இந்துக்கள், முஸ்லீம்கள் ஆகியோரின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசாங்க பதவிகளுக்கு வரம்பு விதிக்க வேண்டும். மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கும் முதல் முக்கியத்துவம் கொடுக்காதவாறு அரசின் கொள்கைகள் இருக்க வேண்டும். சுருங்க கூறின் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு நிலை ஆணையும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று பரிந்துரையும் நீதி கட்சி தோன்றி வேர்விட்டு வளர்வதற்கான விதைகளை தாங்கி இருந்தன என்பதில் ஐயமில்லை. ஸோ நீதி கட்சி வந்து உருவானதுக்கு முன்னோடியாக இருந்தது வந்து ரெண்டு ஆணை வந்து அது என்னென்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏ நான்கு மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் பரிந்துரைகள். ஸோ இதுதான் வந்து ஆணிவேராக இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆதி திராவிடர் ஜனசபை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சென்னை ராஜதானியில் பிராமணர் அல்லாதார் சார்பில் துவக்கப்பட்ட மிக பெரிய பிராந்திய அரசியல் அமைப்பு நீதி கட்சி ஆகும். இக்கட்சி வந்து உருவாக்கப்படுவதற்கு முன்பாக இத்திசை நோக்கி பல முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. அவற்றுள் முதன்மையானது வந்து ஆதி திராவிடர் ஜனசபை ஆகும். ஆதி திராவிடர் முதல் முறையாக திராவிடர் என்ற பட்டப்பெயரை வந்து போட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார் ஆர் கண்ணன். நெக்ஸ்ட் பாருங்கள், இரண்டு துண்டு வெளியீடுகள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆதி திராவிடர் ஜனசபை அமைக்கப்பட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு துண்டு பிரசுரங்கள் வெளியிடப்பட்டன. பிராமணர் அல்லாதோர் இனங்களும் இந்திய பொதுப்பணியும். அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா பிராமணர் அல்லாதார் இனங்களை சீர் செய்வதற்கான வழிவகைகள். இவ்விரு வெளியீடுகளும் நடுநிலையாளர் என்ற புனைப்பெயரில் எழுதப்பட்டவை. ஸோ இந்த ரெண்டு பார்த்திங்கன்னா நடுநிலையாளர் ஃபேர் பிளே என்ற புனைப்பெயரில் வந்து எழுதப்பட்டிருக்கு. இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த வெளியீடுகள் பார்த்திங்கன்னா அரசு பணிகளில் பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்துவதாகவும் இப்பணிகளில் அனைத்து வகுப்பினரையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கோரப்பட்டிருந்தன. இவ்வெளியீடுகள் முதன்முறையாக பிராமணர் அல்லாதார் பற்றிய பிரச்சனையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தன. மேலும் இந்த பிரசுரங்களில் பிராமணர் அல்லாதார் இனங்கள், இந்திய பொதுப்பணி ஆகிய சொற்றொடர்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா பிராமணர் அல்லாதார் இனங்கள், இந்திய பொதுப்பணி ஆகிய சொற்றொடர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தேசிய கண்ணோட்டத்தோடு எழுதப்பட்டவை ஆகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸ்ரீ சி சங்கரன் நாயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சி சங்கரன் நாயர் நீதிபதி ஆவதற்கு முன் பிரிட்டிஷார் போற்றும் சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற கருத்துக்கள் சாதி முறைக்கு முற்றிலும் மாறுபட்டது என்று பேசினார். சென்னை பல்கலைக்கழகம் பட்டதாரிகளுக்கு உரையாற்றிய நீதிபதி சங்கரன் நாயர் வர்ண ஜாதி முறை அகற்றப்படாதவரை அரசியல் முன்னேற்றம் சாத்தியமில்லை என்றார் அப்படின்னு வந்து சி சங்கரன் நாயர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம நீதி கட்சியோடு தொடர்புடையவங்க தான் சி சங்கரன் நாயர், பார்த்துக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இந்த டேட்டாலாம் கிடையாது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சென்னை பிராமணர் அல்லாதார் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பி சுப்பிரமணியம், எம் புருஷோத்தம நாயுடு ஆகிய இரண்டு பிராமணர் அல்லாத வழக்குரைஞர்கள் சென்னை பிராமணர் அல்லாதார் சங்கம் என்ற அமைப்பை துவக்கினர். இந்த அமைப்பின் நோக்கம் பிராமணர் அல்லாதோரிடையே கல்வியை பரப்புவதாகும். மேலும் இச்சங்கத்தில் ஓராயிரம் உறுப்பினர்களை சேர்க்க திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அப்போது இருந்த பிராமணர் அல்லாத பிரமுகர்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க முன்வரவில்லை. காலம் கனிவதற்கு முன்பே துவக்கப்பட்ட இச்சங்கம் செயல்பட முடியாமல் போயிற்று. சென்னை பிராமணர் அல்லாதார் சங்கம் தான் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பாகும். சென்னை கூட்டமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. சென்னை பிராமணர் அல்லாதார் சங்கம் துவக்கப்பட்ட மூன்று ஆண்டுகளில் சென்னை கூட்டமைப்பு குழு, அதாவது மெட்ராஸ் யுனைடெட் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து தொடங்கியிருக்காங்க. இக்குழு பிராமணர் அல்லாத அரசாங்க அலுவலர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அரசாங்க நிர்வாகத்தில் பிராமணர் ஆதிக்கத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட சரவணப்பிள்ளை, ஜி வீரசாமி நாயுடு, துரைசாமி நாயுடு போன்றோர் இக்குழு தோன்ற மூல காரணமாக இருந்தனர். அரசியல் சாராத இந்த அமைப்பு சமுதாய நடவடிக்கைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது. சென்னை கூட்டமைப்பு குழுவே பின்னர் சென்னை திராவிட சங்கம் என்று பெயர் மாற்றம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அக்டோபர் ஒன்று அப்போது மருத்துவ மாணவராக இருந்த சி நடேச முதலியார் இச்சங்கத்தின் செயலாளராகவும் பணியாற்றினார். சென்னை திராவிடர் சங்க சாதனை. திராவிடர் சங்கம் துவக்கப்பட்ட பின் சில குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்தது. சென்னையில் இச்சங்கம் கிளைகள் திறக்கப்பட்டன. சென்னையில் தங்கியிருந்த பிரா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கென்றே பிரத்யேக விடுதி துவங்கப்பட்டது. சென்னையில் இருந்த பிராமணர் அல்லாதார் பட்டதாரிகளை ஆண்டுதோறும் அழைத்து அவர்களுக்கு இச்சங்கத்தின் நோக்கம் மற்றும் நடவடிக்கைகள் பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. அவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். சங்க கோரிக்கைகளை உள்ளடக்கிய இரண்டு நூல்கள் வெளியிடப்பட்டன. சென்னை திராவிடர் சங்கத்தின் நடவடிக்கைகள் படித்த பிராமணர் அல்லாதோரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, வெளி மாவட்டங்களில் இருந்து சென்னையில் பல இடர்பாடுகளுக்கு இடையே கல்வி பயின்று வந்த மா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கென தனியாக ஒரு விடுதியை துவக்கியது. சமுதாய மாற்றத்துக்கான ஒரு அடிப்படை முக்கியத்துவமான நிகழ்ச்சியாகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ராயல் கமிஷன் நைன்டீன் டுவெல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அரசாங்க பணிகளுக்கான ராயல் கமிஷன் வந்து அமைக்கப்பட்டது. அதாவது Royal Commission on Public Services எப்போ அமைச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து அமைச்சிருக்காங்க. அப்போது சென்னை சென்னை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பி தியாகராய செட்டி அக்கமிஷனை சந்தித்து மாகாண அரசாங்க பதவிகளை பிராமணர்கள் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புள்ளி விவரங்களுடன் விளக்கினார். கமிஷன் நாற்பத்தி ரெண்டு சாட்சிகளை விசாரித்தது. அவர்களில் ஒருவரான வருவாய் கோட்ட அதிகாரி பாலாஜி ராம் நாயுடு பிராமணர் அல்லாதார் நலனை பாதுகாப்பதற்கான ஒரு வழி சாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் தான் என்பதை வலியுறுத்தினார். நெக்ஸ்ட் பாருங்கள், ஆக்சுவலாக பேஜ் நம்பர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ஒரு நிமிஷம் இருங்க, சாரி ஃபார் the interrupt. வந்துட்டோம், அவ்வளோதான். Page number two forty two அதில் தான் நம்ம பார்த்துட்ருந்தோம்.
ஓகே, வந்துட்டோம். சென்னை பிராமணர் சங்கம் பார்த்தாச்சு. சென்னை திராவிடர் சங்க சாதனைகள் பார்த்துட்டோம். ராயல் கமிஷன் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள், கமிஷன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சாட்சிகளை விசாரித்தது. அவர்கள் உருவான வருவாய் கோட்ட அதிகாரி பாலாஜி ராவ் நாயுடு பிராமணர் அல்லாதார் நலனை பாதுகாப்பதற்கான ஒரு வழி ஜாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் தான் என்பதை வலியுறுத்தினார். நெக்ஸ்ட் பாருங்கள், கடித கிளர்ச்சி. கடித கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருபத்தி ஓரு கடிதங்களை உள்ளடக்கிய நூல் வெளியிடப்பட்டது. பிராமணர் அல்லாத சி சங்கரன் நாயரால் எழுதப்பட்ட இக்கடிதங்கள் அனைவரது கவனத்தையும் கவர்ந்தன. இந்த கடிதங்கள் மட்டும் படாமல் இருந்த பிராமணர் அல்லாத தலைவர்கள் அனைவரையும் சிந்திக்க வைத்தன. உள்ளாய்வு செய்தோர் ஊக்கமுற்றனர். திராவிட மகாசபை என்ற அரசியல் அமைப்பை உருவாக்கி அதன் கிளைகளை மாவட்டங்களிலும் கிராமங்களிலும் துவக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. இக்கடிதங்கள் அடங்கிய நூல் வெளியிடப்பட்ட அதே ஆண்டில் சி சங்கரன் நாயர் எழுதிய திராவிட பிரபலங்கள், ஸோ திராவிடியன் வர்த்திஸ், ஸோ இதோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா சி சங்கரன் நாயர். இந்த நூலும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு நூல்களும் நல்ல வரவேற்பை பெற்றன. நெக்ஸ்ட் பாருங்கள், இவை பிராமணர் அல்லாதோரிடையே சிந்தனை கிளர்ச்சியை ஏற்படுத்தின. அப்போது சி சங்கரன் நாயர் சா காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார். நெக்ஸ்ட் பாருங்கள், தேர்தல் திருப்பு முனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தேர்தல் தோல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இம்பீரியல் சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடைபெற்றது. நைன்டீன் சிக்ஸ்டீனில் தேர்தல் வந்து நடந்திருக்கு. அத்தேர்தலில் போட்டியிட பா பிராமணர் இல்லாத பிரபல வேட்பாளர்களான டி எம் நாயரும் பி ராமராயரும் முறையே பிராமண வேட்பாளர்களான P S Srinivasa Sastri, K V Rangasamy Iyengar ஆகியோரால் தோற்கடிக்கப்பட்டனர். அதே போன்று பி டி தியாகராய செட்டியும் குமார வெங்கட ரெட்டி நாயுடுவும் அன்னிபேசன்ட் அம்மையாரின் சுயாட்சி சங்கத்தின் ஆதரவு பெற்ற பிராமண வேட்பாளர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். அனைத்து வேட்பாளர்களும் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுய சிந்தனை பாருங்க, மிகச் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பிராமண வேட்பாளர்கள் மிக பெரும்பான்மை சமூகங்களை சேர்ந்த செல்வமும் செல்வாக்கும் மிக்க வேட்பாளர்களை எளிதில் தோற்கடித்தது பிராமணர் அல்லாத பிரபலங்களுக்கு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. நோட் பண்ணிக்கோங்க. இத்தேர்தல் தோல்விகள் பிராமணர் பிராமணர் அல்லாதார் ஆகியோருக்கு இடையே இருந்த இடைவெளியை மேலும் விரிவுபடுத்திவிட்டது. குறிப்பாக பிராமணர் அல்லாத வாக்காளர்கள் பிராமண வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்களித்து வெற்றி பெற செய்தது பிராமணர் அல்லாத தலைவர்களிடையே சுய சிந்தனையை தூண்டிவிட்டது. அதன் விளைவே நீதி கட்சியின் எழுச்சியாகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீதி கட்சியின் தோற்றம். இரண்டு முடிவுகள் கொடுத்துருக்குறாங்க.
இம்பீரியல் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவிய பி டி தியாகராய செட்டியும் எம் நாயரும் அவர்களுடைய ஆதரவாளர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது ஆம் நாள் சென்னை விக்டோரியா பொது மண்டபத்தில் கூடி வரலாற்று முக்கியத்துவமுடைய இரண்டு முடிவுகளை எடுத்தனர். தென்னிந்திய மக்கள் சங்கம் என்ற பெயரில் ஒரு அமைப்பை துவக்குவது, அதே போன்று தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற அமைப்பையும் உருவாக்கியது. அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். இது அப்ரிவேஷன்லேயும் கேட்குறாங்க, இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. தென்னிந்திய மக்கள் சங்கம். தென்னிந்திய மக்கள் சங்கம் ஒரு கூட்டு பங்கு கழக கம்பெனி, அதாவது கழகம், ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி சொல்கிறாங்க. தென்னிந்திய மக்கள் சங்கத்தை வந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனின்னு வந்து சொல்கிறாங்க. அதன் நோக்கம் ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் செய்தித்தாள்களை துவக்கி அவற்றின் மூலம் பிராமணர் அல்லாதோரின் குலைக குறைகளை வெளியிடுவதாகும். அதாவது இந்த சங்கம் வந்து ஒரு பிரச்சார சாதனமாக இயங்கும். தியாகராய செட்டி இதன் செயலராக இருந்தார். நெக்ஸ்ட் பாருங்கள், தென்னிந்திய நல உரிமை சங்கம். நீதி கட்சி இரண்டாவது நிறுவனமான தென்னிந்திய நல உரிமை சங்கம் அரசியல் கட்சியாகும். இதன் நோக்கங்கள் பார்த்திங்கன்னா பிராமணர் அல்லாதார் உரிமைக்காகவும் நலனுக்காகவும் குரல் கொடுப்பது, அரசாங்க அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு இவை பற்றி எடுத்துரைப்பது, பிராமணர் அல்லாதவர்களுக்கான திட்டங்களை தீட்டி. ஆக்சுவலாக நான் இங்கே கிளிக் பண்ணுறதுனால பேஜ் நம்பர் சேஞ்ச் ஆகிடுது. Sorry for the inconvenient. Wait, one two forty two. இங்கே கை வைக்காமல் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். டூ ஃபார்ட்டி டூ ஓகே, வந்துட்டோம். இதில் பார்த்துட்டோம். கடித கிளர்ச்சி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், முடி அதை முடித்தாச்சு. அப்புறம் தென்னிந்திய மக்கள் சங்கம் பார்த்துட்டோம், நீதி கட்சி. ஸோ நம்ம இங்கே தான் பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், பிராமணர் அல்லாத உரிமைக்காகவும் நலனுக்காகவும் குரல் கொடுப்பது. செகண்ட் பாயிண்ட் வந்து அரசாங்க அதிக அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு இவை பற்றி எடுத்துரைப்பது, பிராமணர் அல்லாதவர்களுக்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவது. இக்கட்சி வந்து நீதி திராவிடன், திராவிடன் வந்து தமிழில், நீதி நீதி கட்சின்றது வந்து ஆங்கிலத்தில், ஆந்திர பிரகாசிகான்னு வந்து தெலுங்கில் வந்து இவங்க வந்து நாளேடுகளை வந்து முறையை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதன்படியே கட்சியும் பத்திரிகைகளும் துவக்கப்பட்டன. ஆங்கில நாளேடான நீதி வந்து செல்வாக்கு பெற்றமையால் தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி, அதாவது ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற பெயர் மாற்றம் பெற்றது. தனித்தனியே செயல்பட்டு வந்த சென்னை திராவிடர் சங்கமும் தென்னிந்திய மக்கள் சங்கமும் நீதி கட்சியுடன் இணைந்தன. ஒன்று சேர்ந்த துருவங்கள்.
அதாவது சென்னை மாநகராட்சியில் இரு துருவங்களாக செயல்பட்டு வந்த பி டி தியாகராய செட்டிக்கும் நாயருக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகளை போக்கி இருவரையும் ஒன்று சேர்த்து நீதி கட்சிக்கு கொண்டு வந்த பெருமை சி நடேச முதலியாரையே சாரும். அதாவது சி நடேச முதலியார் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீதி கட்சியிலேருந்து அவரோட பங்கு வந்து பெரும் பெரும்பான்மையான பங்கு பார்த்திங்கன்னா சி நடேச முதலியாரை பற்றி தான் இருக்கும். அவரை பற்றி எங்கே பாயிண்ட் வந்தாலும் நல்லா படிச்சுக்கோங்க. இவர்தான் பின்னர் பிரதிநிதித்துவம் இன்றேல் வரி இல்லை, நோ டாக்ஸேஷன் வித்தவுட் ரெப்ரசன்டேஷன் என்ற கோஷத்தை சென்னை சட்டமன்றத்தில் எழுப்பினார். இவர்களுடன் மு ஏ ரெட்டி, பனகல் அரசர், பொப்பிலி அரசர் போன்றோரும் காங்கிரஸை விட்டு வெளியேறி நீதி கட்சியில் சேர்ந்தனர். இதனால் நீதி கட்சிக்கு மக்களிடையே அங்கீகாரமும் மதிப்பும் அதிகரித்தது. பிராமணல்லாதார் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு.
உங்கள் மாமனுக்கு ஒரு ஃபோன் போடு.